திருப்பூர் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஐந்து தலைமுறைகள் கண்ட நூற்றி ஓராவது தாத்தாவிற்கு பிறந்தநாள் கொண்டாடியே மகிழ்ந்த கொள்ளு பேரன் பேத்திகள். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் சேர்மன் தெருவில் வசித்து வருபவர் கோவிந்தராஜ். ஆங்கிலேயோர் காலத்தில் இருந்து முன்னாள் நகராட்சி உதவியாளராக பணியாற்றி வந்த இவர் தற்பொழுது ஓய்வு பெற்று தனது குடும்பத்தினருடன் வசித்து வருகிறார். மனைவி கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு உயிரிழந்த இந்த நிலையில் தனது இளைய மகன் மற்றும் மூத்த மகனின் பேரன் பேத்திகள் உள்ளிட்டோருடன் ஒரே வீட்டில் வசித்து வருகிறார். நூற்றி ஒரு வயது ஆனாலும் தன்னுடைய பணிகளை தானே செய்து கொண்டு நல்ல நிலையில் பேசி வரும் இவர் தனது உறவினர்களுடன் பொழுதை கழிப்பதால் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். இவரது பேரன் பேத்திகள் என அனைவரும் இவர் மீது மிகுந்த பாசத்துடன் உள்ளனர். இன்றுடன் தாத்தா கோவிந்தராஜுக்கு நூற்றி ஒரு வயது நிறைவடைந்ததை முன்னிட்டு அவரின் மகன், பேரன், பேத்தி, கொள்ளு பேரன் என ஐம்பது பேர் மற்றும் வெளிநாடுகளில் பணிபுரியும் உறவினர்கள் இணைந்து தாத்தாவிற்கு பிறந்தநாள் கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்த நிகழ்ச்சியில் தாத்தாவின் உறவினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு வெகு விமரிசையாக கேக்கு வெட்டி பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். பேட்டி திருமதி வித்யா, திருமதி மீனு, திரு செந்தில்குமார். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
எல்லாரும் இவர் எங்களோட தாத்தா கோவிந்தராஜ். இவருக்கு இன்னைக்கு ஹண்ட்ரட் அண்ட் ஃபர்ஸ்ட் பர்த்டே. நாங்க வந்துட்டு பேத்தி பேரன்க்கு எல்லாருமே வந்துட்டு different parts of Tamil Nadu and all over இந்தியால இருந்தெல்லாம் கூட வந்து செலிப்ரேட் பண்றோம். இன்னைக்கு வந்துட்டு ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு தாத்தாக்கு hundred and first birthday celebrate பண்ணி அவர்கிட்ட இருந்து ஆசீர்வாதம் வாங்குறோம். இது எங்களுக்குலாம் அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இந்த பர்த்டேவோட இல்லாம இன்னும் கூட தாத்தா கூட சேர்ந்து நாங்கெல்லாம் செலிப்ரேட் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். தாத்தா வந்து இப்போ ஃபிஃப்த் ஜெனரேஷன் பார்த்துருக்காரு. அஹ் எங்களுக்கு வந்து இன்னும் கூட பல ஜெனரேஷன் அவர் பார்க்கணுன்ட்டு ஆசை. நாங்களும் அவர் கூட இருப்போம், அவரும் எங்க கூட இருப்பாரு.
ஓகே, நாங்க திருப்பூர் மாவட்டம் தாராபுரம்ல இருந்து பேசுறோம். இது இன்னைக்கு எங்க தாத்தாவோட ஹண்ட்ரட் அண்ட் ஃபர்ஸ்ட் பர்த்டே. நாங்க ஆல்மோஸ்ட் இந்தியால இருந்து and other parts of the கண்ட்ரில இருந்து நாங்க இன்னைக்கு வந்து பிளான் பண்ணி வந்திருக்கோம். இது நாங்க ஆல்மோஸ்ட் ஒரு டூ சிக்ஸ் மந்த்ஸா பிளான் பண்ணிட்டு இருக்கோம். நாங்க எல்லாரும் வேற வேற இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஐடி கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இது நாங்க ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் இயரா பிளான் பண்ணிட்டு இருக்கோம் இந்த செலிப்ரேஷன் பண்றதுங்கிறதுக்கு. Not only that, எங்க தாத்தா வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நான் starting from the first generation which he has met up இப்போ வரைக்கும் இருக்கிற லாஸ்ட் ஃபிஃப்த் ஜென்ரேஷன் அவர் பார்த்துட்டு இருக்காரு. அவர் வரைக்கும் எல்லாருக்குமே இவங்களை ரொம்ப பிடிக்கும், எங்களுக்கும் இவங்களை ரொம்ப பிடிக்கும். அதனால ரொம்ப அல- ரொம்ப கிராண்டா இந்த ஃபங்க்ஷன் நாங்க இன்னைக்கு பிளான் பண்ணியிருக்கோம். அண்ட் இவர் வந்துட்டு அஹ், எங்களுக்கு அஹ், எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு தாத்தான்னு சொல்லலாம். நான் வந்து படிச்சதெல்லாம் சென்னை, பட் நான் இங்க மேரேஜ் ஆகி இங்க வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு நாங்க ரொம்பவுமே க்ளோஸ் ஆயிட்டோம் இந்த தாத்தாவோட. அண்ட் நீங்க எங்களுக்கு இவங்க இந்த மாதிரி ஒரு ஒரு ஃபங்க்ஷன்ல நாங்களும் பார்ட்டா இருக்கிறது வந்துட்டு எங்களுக்கு ஒரு ஒரு கிஃப்ட்.
கடவுள் கொடுத்த கிஃப்ட்.
அண்ட் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் நாங்களும் இந்த மாதிரி நிறைய பர்த்டேஸ் இவரோட செலிப்ரேட் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். அட் the same time இவரும் நிறைய ஜென்ரேஷன் இந்த மாதிரி நிறைய பார்க்கணுங்கிறது நாங்க கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறோம்.
நாங்கள் இப்போ திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்துலேருந்து எங்கள் தாத்தாவுடைய நூற்றி ஓராவது பிறந்தநாள் விழாவை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். எங்கள் தாத்தா வந்து கிட்டத்தட்ட அஞ்சு தலைமுறை பார்த்துருக்காரு. நாங்கள் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு ப்ளஸ் ஐம்பது ப்ளஸ் மெம்பர்ஸ் இருக்கோம். நாங்கள் எல்லாம் சென்னை, தமிழ் தமிழ்நாட்டில் வெவ்வேறு லொக்கேஷன்ல இருந்தும் அயர்லாண்டு, இப்போ வெளிநாடுகள்லேருந்து வந்து இப்போ எங்கள் தாத்தாவுடைய பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். எங்கள் தாத்தா மிகவும் அன்பானவர், பண்பானவர், எல்லாரையும் மிகவும் நே பாசமுடன் பழகக்கூடியவர். நாங்கள் வந்து இதே மாதிரி பல தலைமுறைகளையும் எங்கள் தாத்தாவோட பிறந்தநாளை செலிப்ரேட் பண்ணணும். நாங்களும் அவரை போல நல்லா நல்ல பெயர் எடுத்து நல்லா அன்பும் பண்போடையும் வாழ்ந்து அஹ் இதே மாதிரி மேன்மேலும் பல அஹ், பிறந்தநாள் விழாக்களை சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்ட்டு நாங்கள் ஆசைப்படுறோம்.